திண்டுக்கல் மாவட்டம் சிறுகுடி என்ற ஊர்ல இருக்கிற அருள்மிகு மந்தை முத்தாலம்மன் திருக்கோயிலோட வரலாறு தாங்க பார்க்க இருக்கிறோம். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு பாண்டிய நாட்டுல தெய்வ வழிபாடும் பக்தியும் கொண்டு நீதி நேர்மை நிலைக்க அரசாட்சி மேற்கொண்டு வந்தார் மாமன்னர் திருமலை நாயக்கர். இவரின் கீழ் நத்தத்தை தலைநகராக்கி ஆட்சி செலுத்திய ஜமீன் சருகு துந்தமி லிங்கம நாயக்கரின் முயற்சியால் சிறுகுடியில் இக்கோவில் கட்டப்பட்டது. ஐயனார் மலையில் மணக்கோலத்தில் மலையலங்கார சுவாமியையும் செம்பாயி அம்மனையும் மற்றும் பரிவார தெய்வங்களையும் மண்ணினால் செய்து கட்டப்பட்டது. இதற்கு பராமரிப்புக்காக நிலப்புலன்களை மானியம் கொடுத்து திருப்பணியை நிறைவேற்றினார். சிறுகுடி பசுமை நிறம் கொண்ட மலைகளால் சூழப்பட்டது. வாழை, மா, தென்னை நிறைந்து பெறும் சோலைகள் நிறைந்து இங்கு வான்மழை முறையாக பெய்யும். நீர்வளம் சேரப்பெற்றதால் நிலவளம் நிறைந்தது. இவ்வாறு திகழும் இவ்வூரின் மையப்பகுதியில் அருள்மிகு மந்தை முத்தாலம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. ஊட்டுச்சோறு வந்தவுடன் அம்மனுக்கு ஊர் மக்களின் சார்பாக கிராமத்தில் அபிஷேகம் செய்து அம்பிகை பூஞ்சோலைக்கு புறப்படும். இக்காட்சியை ஊரணியின் உள்ளேயும் நான்கு புறங்களிலும் மக்கள் குழுமி நின்று காண்பர். அம்மன் கிழக்கு கரையை அடைந்தவுடன் அனைவரையும் காப்பேன் என்று உறுதி கூறுவது போல் நான்கு திசையிலும் மூன்று முறை அருட்கண் பார்வை செலுத்தி பூஞ்சோலை நோக்கி புறப்படுவது கண்டு மக்கள் அனைவரும் சிரம் தாழ்த்தி கரம் கூப்பி வணங்கி மெய் சிலிர்க்க ஆனந்த கண்ணீர் மல்க பிரியா விடை பெறுவார்கள். அன்று இரவு நாடகம் நடைபெறுவதுடன் திருவிழா இனிதும் நிறைவேறும். இங்கு நடக்கும் திருவிழாவை சாத்தாரை என குறிப்பிடுவது வழக்கம். சாறு என்றால் விழா, அறை என்றால் அறிவித்தல். காப்புக்கட்டுக்கு அடுத்த நாள் புதன்கிழமை அம்மனுக்கு திருவுருவம் பிடிப்பதற்கு காரணக்காரர்கள் பிடிமண்ணை வேளாளரிடம் கொடுப்பார்கள். அம்மன் விரதம் இருக்கும் சோமவாரம் தவிர மற்ற நாட்களில் கலை நிகழ்ச்சி நடைபெறும். திருவிழாவிற்கு முதல் நாள் கிராம தெய்வமான மலையலங்கார சுவாமி, சின்னையல்லூர் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு பொங்கல் வைத்து சிறப்பு பூசை செய்யப்படும். திருவிழா அன்று பொதுமக்கள் முன்னிலையில் காரணக்காரர்கள் அம்பாள் கோயிலின் மண்டபம் ஈசானி மூலையில் அமைந்திருக்கும் சூரிய நாராயணக்கல் தூணின் பால் சந்தனம், மஞ்சள், குங்குமம் அபிஷேகம் செய்து ஆராதனை செய்தும் காப்பு கட்டி எல்லோரும் வழிபடுவர். நாதசுர இசையுடன் குடை சுருட்டி மகர தோரணம் முதலிய விருதுகளுடன் ஆடல் பாடல்களுடனும் வானவேடிக்கை சிறக்க பார்க்கின்றவர்கள் கண்டு வியப்புறும்படி அலங்கரிக்கப்பட்ட சப்பாரத்தில் அம்பிகை எழுந்தருள செய்யப்படுவார். ஊர் தீபாராதனை வழிபாடு செய்யப்பட்டு நகரத்தார் பெண்கள் மாவிளக்கு எடுத்தும் வணங்குவர். இக்கோவிலில் ஆண்டுதோறும் பங்குனி திங்கள் முதல் செவ்வாய் காப்பு கட்டி இரண்டாவது செவ்வாய் புதன்கிழமை திருவிழா நடப்பது வழக்கமாக இருந்து வருகிறது. இதுவே திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற சிறுகுடி என்ற ஊரில் வசிக்கும் அருள்மிகு மந்தை முத்தாலம்மன் திருக்கோவில் உருவான வரலாறு.